இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தினுடைய முன்பகுதி. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. தானியேலை பார்த்து தானியேல் பல நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். தானியேலுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியோடு ஜெபத்திற்கு பதில் வரும்படி அவர் காத்திருக்கும் போது அவருக்கு ஒரு பதில் கர்த்தருடைய தூதனானவர் கொண்டு வந்து கொடுக்கிறார். தானியேலே, நீ மிகவும் பிரியமானவன், எனவே நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உன் கட்டளை வெளிப்பட்டது. அதே போல இந்த நாட்களிலும் யாரெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கிறார்களோ அப்படி கர்த்தருக்கு பிரியமானவர்களுடைய ஜெபத்தை அவர்கள் ஜெபிக்க தொடங்கும் போதே கர்த்தர் அதற்கான பதிலை தர ஆரம்பித்து விடுவார். நாம் ஜெபிக்கிறது அவசியம். ஜெபிக்கிறதற்கு முன்னால் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்பது அதை விட அவசியம். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருந்து நாம் ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்திற்கான பதிலை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.